நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? இப்போ வீடியோ பாருங்க.
ஹலோ எவ்ரிவான், நான் Madan Gowri and hello MGs. தமிழ்நாட்டுக்கு 2021 ஸ்டார்டிங்லேயே ஒரு பயங்கரமான பேங்கான ஒரு ஸ்டார்ட்டாக தான் இருக்குதுன்னு சொல்லலாம். பாசிட்டிவாங்க, ரொம்பவே நல்ல விஷயம் ஒன்று நடக்க போகுது. உலகத்தில் இருக்கிற எல்லா தமிழர்களும் வந்து பெருமைப்படுற மாதிரி ஒரு விஷயம். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷம் பிப்ரவரி மாதம், அதாவது அடுத்த மாதம் வந்து கீழடியில் 7வது கட்ட அகழ்வாராய்ச்சி, அதாவது 7th stage of excavation வந்து நடத்தப்பட போகுது. இதுவரைக்கும் நம்ம ஊரில் வந்து தமிழ் வந்து உலகத்திலே one of the oldest language, Tamil culture வந்து one of the oldest culture, Tamil மக்கள் வந்து one of the oldest people in the world to have a continuous cultured set of living அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம சொல்கிறப்போ நம்ம கிட்ட வந்து ஈஸியாக கேட்கப்பட்ட ஒரு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏ நீ எல்லாம் சொல்கிறடா, இதுக்கான சாட்சி என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் கேட்குறப்போ நம்ம கிட்ட இருந்த சாட்சிகள் எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா கவிதைகளாகவும் அப்புறம் வந்து இலக்கியங்களாகவும் எல்லாமே வந்து பொயட்ரி ஃபார்மில் வந்து சங்க தமிழில் மட்டும்தான் இருந்திருக்கு. பட் இப்போ என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கீழடியோட மிகப்பெரிய ஒரு விஷயமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இவ்வளோ நாள் சொன்ன விஷயங்களுக்கு யதார்த்தத்தில் எடுத்து காமிக்கிற சாட்சிகள் வந்து கீழடியில் நம்ம தோண்ட தோண்ட கிடச்சிக்கிட்டே இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கீழடி கீழடி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து 3 வருஷமா எல்லாரும் தமிழ்நாட்டில் பேசிட்டு இருக்காங்களே, அப்படி என்னதான்ப்பா அந்த கீழடி அப்படிங்கிற ஒரு கேள்வியிலிருந்து கீழடி அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு இடம் வந்து கிட்டத்தட்ட ஒரு இஜிப்டில் இருக்கிற ஒரு சிவிலைசேஷன் மாதிரி, இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் மாதிரி, இதுவும் வந்து ஒரு வைகை நாகரிகம், வைகை சிவிலைசேஷன் அப்படின்னு சொல்லப்படுற அளவுக்கு நம்மளோட சின்ன வயசுல வாசிச்ச ஹிஸ்டரி புக்கையே மாற்றி எழுதுற அளவுக்கு விஷயங்கள் வந்து இந்த கீழடி மண்ணுக்குள்ள புதஞ்சிருக்குது. அப்படி என்ன அந்த மண்ணுக்குள்ள இருந்துச்சு, கீழடிங்கிற ஊருக்குள்ள என்ன இருந்துச்சு அப்படிங்கிற விஷயங்கள்ல இருந்து எல்லாத்தையும் இது வரைக்கும் நம்ம என்னென்ன எடுத்திருக்கோங்கிற விஷயம் வரைக்கும் எல்லாத்தையும் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போறோம். இதெல்லாம் பார்த்து முடிக்கிறப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட வரலாறு, என்னோட வரலாறு, மொத்த தமிழ் மக்களோட வரலாறு என்ன, நம்ம யாரு அப்படிங்கிற ஒரு ஐடென்டிட்டியை தேடிட்டு இருக்கிறதுக்கான முயற்சி தான் இப்போ கீழடியில் போயிட்டு இருக்கு. இது வரைக்கும் நம்ம ஒவ்வொரு வருஷமும் அதிகமாக தோண்ட, உள்ளுக்குள்ள தோண்ட தோண்ட ஒரு ஒரு ஸ்டேஜ் ஆஃப் அகழ்வாராய்ச்சியிலும் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் சமூகம் வந்து இத்தனை வருஷம் பழமையான சமூகம், அத்தனை வருஷம் பழமையான சமூகம்னு போய்கிட்டே இருக்குது. Because எவ்வளோ பழமையானதுங்கிறது வந்து நம்ம உள்ள தோண்ட தோண்ட தான் தெரியும். அந்த மாதிரி இந்த 7th ஸ்டேஜில் என்ன நடக்குதுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஃபர்ஸ்ட் 6 ஸ்டேஜஸ்ல என்னென்ன கண்டுபிடிச்சிருக்காங்கிறத உங்ககிட்ட நான் ஒவ்வொன்றா சொல்ல ஆரம்பிக்கிறேன். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்து வர ஆரம்பிப்போம். ஒரு பயங்கரமான ஒரு இன்ட்ரோ கொடுத்து முடிச்சுன்னா, because all hyped கரெக்டாக. எனவே நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்தே வர ஆரம்பிப்போம். முதல் விஷயம் என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இந்த கீழடி அப்படின்னு சொல்லப்படுறது என்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். மதுரை கிட்ட இருக்கிற, சிவகங்கை கிட்ட இருக்கிற ஒரு பர்டிகுலர் கிராமம் தான் கீழடி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பர்டிகுலர் கிராமம். இது ஒரு ஊர் பேசிக்காக, ஓகேவா. இந்த கீழடி கிட்டேயே வந்து இன்னும் மொத்தம் 3 ஊர்கள் இருக்கு கீழடியை சுற்றி. எந்தெந்த ஊர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, மனலூர், ஆகரம், குந்தகை அப்படின்னு சொல்லப்படுற இந்த 3 ஊர்கள் இருக்குது.
சில வருஷங்களுக்கு முன்னாடி, அதாவது 2010க்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா வந்து 1947க்கு அப்புறம் தமிழ்நாட்டில் ஆர்கியாலஜிக்கல் சர்வே, அதாவது தொல்பொருள் ஆராய்ச்சி வந்து ரொம்பவே கம்மியாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஒரு தமிழன் வந்து ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவில் இருக்கிறவங்க வந்து ரெகக்னைஸ் பண்ணிட்டு இதை நம்ம தேடி பார்க்கணும். தமிழ்நாட்டில் நம்ம எத்தனையோ ஹிஸ்ட்ரி இருக்குது இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கோமே தவிர இதுக்கான ப்ராப்பரான ப்ரூஃப் எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வைகை, மதுரை ஆப்வியஸாக தெரியும், ஒரு பழமையான ஒரு சங்க தமிழ் வளர்த்த ஊருன்னு சொல்லுவோம். ஸோ இந்த மதுரையோட சைடில் இருக்கிற அந்த வைகை நதிக்கரை ஓரத்தில் வந்து அவங்க நிறைய ஸ்பாட்ஸை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. அதில் முக்கியமாக அவங்க ஐடென்டிஃபை பண்ணப்படுற ஒரு ஊர் தான் வந்து கீழடி அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு ஊர். இந்த ஊரில் வந்து தோண்டி பார்த்தோன்னா தொல் பொருட்கள் கிடைக்கிறதுக்கு, அதாவது இந்த ஆர்கியாலஜிக்கல் விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட first stage of archaeological excavation வந்து நடத்த ஆரம்பிக்குது. இதை பண்ணினது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட டிபார்ட்மெண்ட் வந்து பண்ண ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல 4 ஸ்டேஜஸ் இந்த மாதிரி ஒரு ஒரு வருஷமும் கண்டினியூஸாக நடந்துகிட்டே இருக்குது. இந்த எக்ஸ்கவேஷன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்த உடனே மொத்தமாக தோண்டி பார்த்துட முடியாது. அது கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து உள்ளே இருக்கிறது உடையாமல் வெளியே எடுக்கிற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ ஊர் மக்களுக்கு ட்ரெயின் பண்ணுறதுலேருந்து எப்படி வெளியே எடுக்கிறதுங்கிறது ஒரு பெரிய ப்ராசஸ். ஸோ இது ஒரு ஒரு டைமும் பண்ணுறப்ப வந்து ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவுக்கு வந்து முதல்ல தெரிய வரது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பானை வந்து முதல் முதல்ல கீழடியில் கிடைக்குது. ஸோ ஒரு 80 ஏக்கர்ஸ் வந்து மொத்தமாக மார்க் பண்ணி வைக்கிறாங்க கீழடி அப்படிங்கிற ஒரு ஊரில். இந்த 80 ஏக்கர்ஸ் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தோண்ட ஆரம்பிக்கிறப்ப ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் எக்ஸ்கவேஷனில் நம்மளுக்கு கிடைக்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பானை கிடைக்குது. இந்த ஒரு பானையே வந்து ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு பானை அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்ச உடனே அப்போ இந்த மண்ணுக்கு கீழே ஏதோ புதஞ்சிருக்கணுங்கிற ஒரு நம்பிக்கை வருது. ஸோ இன்னமும் நம்ம வந்து தேட ஆரம்பிக்கிறோம். So second stage of excavation, third stage, fourth ஸ்டேஜ்னு போய்கிட்டே இருக்குது. இதில் ஒரு ஒரு ஸ்டேஜ்லையும் வந்து பயங்கரமான விஷயங்கள்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்ககிட்ட ஒவ்வொன்றா சொல்கிறேன் என்னென்ன கண்டுபிடிச்சிருக்காங்க இது வரைக்கும் எக்ஸ்கவேஷன்லன்னு. ஸோ இந்த இதெல்லாம் இருக்கும்ல, ஒரு கல் வந்து வெயிங்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி கல்கள் வந்து கண்டுபிடிக்கப்படுது. ஸோ அப்போ வந்து கல்கள் வந்து அந்த காலத்திலே யூஸ் பண்ணியிருக்காங்க, வெயிங் விஷயங்களை வந்து செஞ்சுருக்காங்க. அதாவது எடை போடுற ஒரு விஷயத்தை வந்து 2600 வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிய வருது. ஊருக்குள்ள தோண்டு கீழடி மண்ணை தோண்ட தோண்ட வந்து ப்ராப்பராக உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டியே உள்ளுக்குள்ள இருக்குது. கீழடி அப்படிங்கிற ஒரு கிராமம் மேலே இருந்தாலும் கீழடி மண்ணுக்குள்ள புதஞ்சிருக்கிறது ஒரு மிகப்பெரிய நகரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிய வருது. இது பாண்டிய நாட்டு காலகட்டத்தில் பாண்டியர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நம்மளுக்கு தெரிஞ்ச ஹிஸ்டரியா பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக சினிமாவில் பேசுறது எல்லாமே வந்து சோழர்கள் சோழர்கள்னு சொல்லுவோம். அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சோழர்கள் தான் வந்து மோஸ்ட் ரீசெண்டாக இருந்த செட் ஆஃப் பீப்புள், அது அதிகமாக ஆண்டதில். பட் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து பாண்டியர்கள் அவங்களோட ஹிஸ்ட்ரி வந்து நம்மளால கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்க முடியும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அந்த ஊர் ஹிஸ்ட்ரி தான் அந்த ஊரோட பாண்டியர்களோட கண்ட்ரோலில் தான் இந்த கீழடிங்கிற மாதிரி இதெல்லாம் இருந்திருக்கணுங்கிற ஒரு நம்பிக்கை வர ஆரம்பிக்குது. அடுத்த விஷயம் என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கீழடியில் கண்டுபிடிச்ச பொருட்களில் வந்து எர்த்தன் பாட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ இந்த மாதிரி பானைகள் வந்து கண்டுபிடிக்கப்படுது, எடைகள் கண்டுபிடிக்கப்படுது, வெல் வந்து அந்த காலத்திலே வந்து கட்டி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. ஸோ வந்து இந்த கிணறுகள் வந்து உள்ளுக்குள்ளே கண்டுபிடிக்கப்படுது. ஒரு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தண்ணி போகிற சிஸ்டம் வந்து அந்த காலத்திலே இருந்திருக்கு. இப்போ 2600 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து ப்ராப்பராக வந்து வாட்டர் போகிறதுக்கு பைப்ஸ் இருக்கிறத பார்க்குறாங்க. அதே மாதிரி வேஸ்ட் வாட்டர் போகிறதுக்கு சீவேஜ் சிஸ்டம் வந்து 2600 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சு வச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம ஊரில் இருக்கிற சாக்கடை பிரச்சனை வருது. அப்போ யோசிச்சு பாருங்க, 2600 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க சாக்கடையெல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்கிறதே ஒரு மிகப்பெரிய அதிசயமான விஷயம். அடுத்து என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் வந்து லாங்குவேஜ் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கப்படுது. தமிழி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு particular form of Brahmi script அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த ஒரு தமிழ் பிராமி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஸ்கிரிப்ட் வந்து இங்கே இருக்கிற மக்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்கன்னு தெரிய வருது. அது வந்து சாதாரண பானைகள்லேருந்து மிகப்பெரிய பொருள், ரொம்ப விலை மதிக்கக்கூடிய பொருள்கள்லையும் வந்து பெயர்கள், அதாவது லெட்டர்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. Which means எல்லாருமே வந்து படித்தவங்கள 2600 வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. இந்த மாதிரி ஒரு தமிழி அப்படிங்கிற ஒரு விஷயம் வர்றப்போ தான் வந்து ஒரு பெரிய கான்ட்ரவர்சி வருது. இது வந்து ஃபோர்த் ஸ்டேஜ் ஆஃப் excavation. இந்த ஃபோர்த் ஸ்டேஜில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா இருந்துகிட்டு எங்ககிட்ட இதுக்கு மேலே காசு இல்லை அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இங்கே இது இவ்வளோ நாள் வந்து அமர்நாத் ராமகிருஷ்ணங்கிறவர் தான் வந்து இதெல்லாம் எடுத்து நடத்திட்டு இருந்தார். அவரை வந்து மணிப்பூருக்கு வந்து சாரி வேற ஒரு ஊருக்கு மாற்றி விட்றாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் நடக்க ஆரம்பிக்குது. அப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, சரி இந்த excavation இனிமேல் நாங்களே சொந்த செலவில் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் இருந்துகிட்டு excavation எடுத்து நடத்த ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் இந்த ரிப்போர்ட்லாம் சப்மிட் பண்ணப்படுது. ஃபிஃப்த் ஸ்டேஜ், சிக்ஸ்த் ஸ்டேஜ் அது வந்து கடைசியாக நடத்தப்பட்ட ரெண்டு எக்ஸ்கவேஷன்ஸு. சிக்ஸ்த் ஸ்டேஜ் வந்து கொரோனா டைம் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி லைட்டாக நடத்தப்பட்டுச்சு. கொரோனா வந்ததுக்கப்புறம் ரொம்ப நாளாக மூடி இருந்தாங்க. அப்புறம் வந்து மறுபடியும் வந்து போன வருஷம் அக்டோபர் மாதம் வந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணப்பட்டு ஒரு 1 or 2 மந்த்ஸ்க்கு வந்து excavation போயிருக்குது. இந்த எக்ஸ்கவேஷனால் நம்ம கண்டுபிடிச்ச விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த excavation கடைசியாக நடந்த எக்ஸ்கவேஷனில் தான் நம்ம கீழடியில் மட்டும் தோன்றது பத்தாது, கீழடி வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் வில்லேஜ் அப்படிங்கிற, அதாவது அந்த காலத்தில் ஒரு இண்டஸ்ட்ரியல் பிளேஸாக இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஊரில் வந்து ஃபேக்ட்ரிஸ்லாம் இருக்கிற ஒரு ஊராக இருக்குல்ல, சில ஊர்களில் வந்து ஃபேக்ட்ரிஸ் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இது வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் டவுனாக இருந்திருக்கணும். கீழடியை சுற்றி வந்து ஒரு 3 கிலோமீட்டர் ரேடியஸ்க்கு தேடி பார்க்குறப்போ மனலூர், அகரம், கொந்தகை அப்படின்னு சொல்லப்படுற இந்த 3 வில்லேஜஸ் வந்து ஸ்பாட் பண்ணுறாங்க. இதில் வந்து அகரம் அப்படின்னு சொல்லப்படுறதும் மனலூர் அப்படின்னு சொல்லப்படுற இந்த 2 ஊர்கள் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா செட்டில்மெண்ட்ஸ், மக்கள் வந்து வாழ்கிற ஒரு ஊராக இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இண்டஸ்ட்ரியல் ஏரியா. அண்ட் மூணாவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொந்தகை அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு இடம், ஒரு கிராமம் இருந்துக்கிட்டு ஒரு இந்த இது இறந்து போனதுக்கு அப்புறம் பரியல் கிரவுண்ட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து இந்த இடத்துல கொந்தகை அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கணுங்கிறதையும் ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. ஸோ கொந்தகையில் நடக்கிற எக்ஸ்கவேஷன்லாம் எப்படி போகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த எலும்பு கூடு அதெல்லாம் தேடி போக ஆரம்பிக்குது. பரியல் ஸ்பேஸ், அந்த காலத்தில் இருந்த பரியல் வந்து எப்படி இருந்திருக்குங்கிறதை தேடி போக ஆரம்பிக்கிறாங்க. மனலூர், அகரம் அப்படிங்கிற இடத்துல வந்து மக்கள் எப்படி வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. கீழடியில் வந்து எவ்வளவு அட்வான்ஸ்டாக இருந்திருக்காங்கன்னு தெரிய வருது. இந்த 4 ஊரும் வந்து என்ன பண்ணுது பேசிக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் ஹிஸ்ட்ரி புக்கில் வாசிக்கிறப்போ ஓகே, இத்தனை தௌசண்ட்ஸ் ஆஃப் இயர்ஸ்க்கு முன்னாடி இஜிப்ட் சிவிலைசேஷன் இருந்துச்சு, அப்புறம் வந்து இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் இருந்துச்சு. எல்லாம் நைல் நதி, நைல் வந்து இஜிப்டுக்கு, அதே மாதிரி வந்து இண்டஸ் நதி வந்து இந்த இண்டஸ் வேலி சிவிலைசேஷன். அந்த மாதிரி நம்மளோட ஹிஸ்ட்ரி புக்கில் there was a Vaigai civilization அப்படிங்கிறத வந்து நம்ம ஊரில் வந்து தமிழ் இலக்கியங்களில் மட்டுமே இருந்த விஷயத்தை வந்து வரலாறு புத்தகங்களுக்கு கொண்டு போகிறதுக்கு சாட்சிகள் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அந்த சாட்சிகள் வந்து இங்கே ஒவ்வொன்றா கிடச்சிட்டு இருக்குது. அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒவ்வொன்றா தேடுறப்ப நம்மளுக்கு கிடைச்ச அடுத்த விஷயங்கள் என்னன்னு சொல்கிறேன். இதில் மனலூர் அப்புறம் வந்து அகரம் அப்படின்னு சொல்லப்படுற இந்த ரெண்டு கிராமங்களில் வந்து நம்ம தோண்டி பார்க்குறப்போ, அகழ்வாராய்ச்சி நடத்துகிறப்ப வந்து ஆமை பதிச்சிருக்கிற ஒரு சீல் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த அச்சு இருக்கிற சீல் இருக்கும்ல, அதில் வந்து ஆமை பதிப்பு இருக்கிற ஒரு சீல் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. எழுத்துகள் வந்து நிறைய தமிழி பிராமி ஸ்கிரிப்ட் இருக்குது, அதை நான் ஆல்ரெடி சொன்னேன், அந்த இடத்துலையும் வந்து கிடச்சிருக்கு. இது வந்து சோஷியல் ஸ்ட்ரக்சரில், அதாவது பணக்காரனும் வந்து படித்தவனாக இருந்திருக்கான், ஏழையும் படித்தவனாக இருந்திருக்கான். அந்த பானையில் வந்து எந்த டைப் ஆஃப் பானையில் இருக்குதுங்கிறத வச்சு இப்போ நம்ம ஊர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பணக்காரன் வந்து ஒரு மிகப்பெரிய பணக்காரன் இருந்துக்கிட்டு ஒரு தங்கத்தில் வந்து ஒரு பிளேட் வைக்கலாம், ஒரு நார்மல் பீப்புள் இருந்துக்கிட்டு ஒரு ஸ்டெயின்லெஸ் சில்வரில் வைக்கலாம். இது வந்து வேறு வேறு ஸ்ட்ரேச்சர் ஆஃப் சொசைட்டி இருந்துக்கிட்டு வேறு வேறு விஷயங்கள் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்கல்ல. அப்போ எல்லா இடத்துலையும் காமனாக வந்து பேர் வந்து எழுதப்பட்டிருக்கு, ஆதான் அப்படிங்கிற ஒரு பேர்லாம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதெல்லாம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழர்கள் வந்து அந்த காலத்தில் படித்தவங்க வந்து எல்லா ஸ்டேஜ் ஆஃப் சொசைட்டியில் இருக்கவங்களும் படிச்சிருக்காங்க, படித்த சமூகமாக இருந்திருக்குன்னு தெரிய வருது. அடுத்து கோல்டு காயின்ஸ் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அகரம் அப்படிங்கிற ஒரு இடத்துல. ரோமர்கள் வந்து, அதாவது ரோம் சிட்டிசன்ஸ் இருந்திருப்பாங்கல்ல, அவங்க யூஸ் பண்ண பாட் ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து கீழடியில் கிடைக்கப்பட்டிருக்கு. அப்போ வந்து இங்கே இந்த இடத்துக்கும் கீழடிக்கும் ரோம் சிவிலைசேஷனுக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்கணுங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து அனலைஸ் பண்ண முடியுது. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, குஜராத்தில் அப்புறம் வந்து மகாராஷ்டிராலலாம் கிடைக்கிற சில ரேரான கற்கள் இருக்குல்ல, அந்த கற்கள் வந்து இங்கே கீழடியில் வந்து மண்ணில் தோன்றப்போ அந்த மாதிரி ஜெம்ஸ் எல்லாம் கிடைக்குது. அப்போ அதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கேயும் அங்கே குஜராத்தில் இருக்கிற அப்புறம் ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கும் கீழடியில் இருந்த மக்களுக்கும் வந்து ஒரு ட்ரேட் இருந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிய வருது. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழி அப்படின்னு சொல்லப்படுற அந்த தமிழ் பிராமி ஸ்கிரிப்ட் இருக்குல்ல, இந்த ஸ்கிரிப்ட் வந்து இண்டஸ் வேலியில் இருக்கிற சிவிலைசேஷனுக்கும் தமிழுக்கும் ஒரே மாதிரி ஸ்கிரிப்ட் இருக்குன்னு தெரிய வருது. அப்போ இங்கே இருக்கிறவங்களுக்கு நடுவில் கனெக்ஷன் என்ன அப்படிங்கிற கேள்விகள் இருந்திருக்குது. எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குந்தகை அப்படிங்கிற ஒரு இடத்த பற்றி சொன்னேன்ல, இந்த கொந்தகைங்கிற இடம் தான் வந்து இந்த ஈமை சடங்குகள்லாம் பண்ணுற ஒரு ஊருன்னு சொல்கிறாங்க. அதாவது இறுதி அந்த ஃபியூனரல் பரியல் கிரவுண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடங்கள்ல கண்டுபிடிச்ச விஷயம் என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 20 எலும்புக்கூடுகள் கிடைக்கப்பட்டிருக்கு. அதில் வந்து ஒரு 2-3 வந்து அனிமல்ஸோட தான் இருந்திருக்கு. ஒரு குழந்தையோட எலும்புக்கூடு கிடைச்சிருக்கு. இது வந்து ஒரு இந்த சொல்லுவாங்களே பானைக்குள்ளே வந்து எலும்புக்கூடு கிடைக்கப்பட்டிருக்கு. அப்புறம் வந்து சாதாரண மக்களோட எலும்புக்கூடுகளும் கிடைக்கப்பட்டிருக்கு. இதெல்லாமே வந்து லாஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் எக்ஸ்கவேஷனில், அதாவது இப்போ கடைசியாக நடந்த அந்த கொரோனா டயத்துக்குள்ளே வந்து நடந்த எக்ஸ்கவேஷனில் தான் கிடைச்சிருக்கு. ஸோ கொரோனா இருந்ததுனால வந்து அந்த டிஎன்ஏ டெஸ்ட்லாம் வந்து இன்னும் ப்ராப்பராக பண்ணி முடிச்சு ரிசல்ட் வரல, அது ரொம்ப டிலே ஆகிட்டு இருக்கு. கொரோனா வந்த காலகட்டத்தினால எல்லாமே ஸ்டாப் ஆகி இந்த தடவை எக்ஸ்கவேஷன் ரிசல்ட்டோட அந்த ரிசல்ட்டும் சேர்ந்து வரும் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே எதிர்பார்க்கப்பட்டுட்டு இருக்கு.
இந்த மாதிரி வர்ற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த ஃபியூனரல் அப்படின்னு சொல்கிறல பரியல் கிரவுண்டே வந்து எப்படி இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 3 டைப் ஆஃப் பரியல்ஸ் வந்து உள்ளுக்குள்ளேருந்து எடுக்க முடியுதுன்னு சொல்கிறாங்க. ஈமை சடங்குகள் 3 விதமாக பண்ணி முடிச்சிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து ரொம்பவே டீப்பாக தோண்டி புதைச்சி வைக்கிறது அப்படிங்கிறது வந்து கொந்தகையில் பார்க்க முடியுது. இன்னொன்று சர்ஃபேஸ்லேயே வந்து பரியல் ரொம்ப பெருசாக தோண்டாமல் மேலாப்பில் தோண்டி புதைச்சி வச்சிருக்காங்கன்னு தெரியுது. மூணாவது விஷயம் என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, முதுமக்கள் தாழி அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நம்ம சின்ன வயசுல யாராவது தாத்தா பாட்டிலாம் கதை சொல்லியிருப்பாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, ஒரு காஃபின்லாம் வந்து வெளிநாட்டில் வைக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம ஊரில் வந்து இந்த பெரிய பெரிய பானைகளை வச்சு அதுக்குள்ளே ஒரு உடம்பை வச்சு அதை மொத்தமாக புதைச்சிடுறது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருந்திருக்கு. இப்போ நம்ம வந்து கொந்தகையில் தேடி பார்க்குறப்போ இதெல்லாம் வந்து இவ்வளோ நாள் வாய் வார்த்தைகள்னால நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கப்பட்ட விஷயங்களோட சாட்சி இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு பெரிய பானைகள்லாம் வந்து கிடைக்கப்பட்டிருக்கு. அந்த பானைகளுக்குள்ளே வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிற பொசிஷனில் எலும்புக்கூடுகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. Which means அவங்க வந்து அதில் சில பேர் என்ன சொல்கிறாங்க, இப்போ நியூஸ் மினிட்ல ரிப்போர்ட் பண்ணப்பட்டபடி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாடி வந்து இறந்து போனதுக்கப்புறம், ஒருத்தவங்க இறந்து போனதுக்கப்புறம் உட்கார்ற பொசிஷனில் ஒரு பானைக்குள்ளே வைக்க முடியாது. ஸோ அவங்க வந்து ஆல்மோஸ்ட் இறந்து போகிற நிலைமை இருக்கிறப்பமே வந்து உயிரோடய வந்து அந்த பானைக்குள்ளே இறக்கி வைக்கப்பட்டிருக்கணும். அந்த மாதிரி சில தியரிஸ்லாம் வந்து நம்மளால் டெவலப் பண்ண முடியும். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யார் அப்படிங்கிற ஒரு அடையாளம் வந்து இவ்வளோ நாள் நம்மளுக்கு வாய் வார்த்தைகள்னால கவிதைகள்னால மட்டுமே தெரியப்பட்டுட்டு இருந்த விஷயம் வந்து இப்போ யதார்த்தத்தில் ஹிஸ்டாரிக்கலாக என்ன நடந்திருக்குங்கிற சாட்சிகளை வச்சு பார்க்குறப்போ யார் நாம, எப்படி நம்மளோட கலாச்சாரம் இருந்திருக்கு, உண்மையிலே என்ன தான் இருந்திருக்கு, இவ்வளோ நாள் சொல்லப்பட்ட விஷயங்கள் பட் உண்மையிலே என்ன இருந்திருக்குங்கிறத நம்ம தோண்டி பார்க்குறப்போ தான் தெரியும் கரெக்டாக. அதை பார்க்குறப்போ நம்மளுக்கு கிடச்சிட்டு இருக்கு. பட் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு டைமும் வந்து நம்ம டீப்பாக தோண்ட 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 என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹிஸ்ட்ரியில் வந்து இன்னும் பின்தங்கி பின்தங்கி போய்கிட்டே இருக்க முடியும். அது வந்து ரொம்பவே பாசிட்டிவான ஒரு விஷயம். Because இது வரைக்கும் நம்ம பண்ண எக்ஸ்கவேஷன்லேயே வந்து 2600 இயர்ஸ்லேருந்து 3000 இயர்ஸ் இந்த ஒரு காலகட்டங்களுக்கு நடுவில் வந்து கீழடி அப்படிங்கிற ஒரு ஊர் இருந்திருக்கு. அது கூடவே வந்து சுற்றி வந்து ஒரு 3 கிராமங்கள் இருந்திருக்கு. இது எல்லாமே வந்து அந்த காலத்தில் ஒரு இண்டஸ்ட்ரியல் சிட்டி இருந்திருக்கு. அந்த காலகட்டத்தில் ஒரு ப்ராப்பர் கிரிமேஷனுக்குன்னு ஒரு பர்டிகுலர் இடம் இருக்குது. அதே மாதிரி வந்து அங்கே மக்கள் வாழ்றதுக்குன்னு 2 கிராமங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு கிளஸ்டராக இருந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம் வந்து அந்த காலத்தில் இருந்திருக்காங்கிறது வந்து நம்மளால் இப்போ எடுக்க முடியுது. இதெல்லாம் நம்ம வாய் வார்த்தைகளாக சொல்லிட்டு இருக்கிறதுக்கு இப்போ நம்ம ப்ரூஃபோட பேசலாம். அப்போ என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாள் வந்து நம்ம லிட்ரேச்சரில் படிச்சுட்டு இருந்தோம்ல, பேசிக்காக லாங்குவேஜில் படிச்சுட்டு இருந்த விஷயங்கள் வந்து, ஏன்னா கவிதைகளும் கட்டுரைகளும் வந்து நம்மளுக்கு மிஞ்சி இருக்கு, அதை வச்சு நம்ம சாட்சிகளாக காமிச்சிட்டு இருக்கிறத விட்டுட்டு இப்போ உண்மையிலே இதெல்லாம் இருக்குதுன்னு எடுத்து காமிக்கிறப்போ வேர்ல்டு சொசைட்டி வந்து இதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சுன்னா இதை இன்னும் 4 பேர்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், ஃபேமிலி குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். இது போய் சேர வேண்டிய மக்கள் அத்தனை பேர் இருக்காங்க, அத்தனை தமிழர்களுக்கும் இது போய் சேரட்டும். ஏன்னா எத்தனையோ விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டு அது யாருக்கு என்னன்னு தெரியாமல் இருந்துச்சுன்னா அது பிரயோஜனமே கிடையாது. Let us be the people who take this to people. ஓகேவா? And bye. Madan Gowri signing off. Love you all. Cheers. Take care. Bye. Cheers.